மாநாட்டின் இனிய நிகழ்வாக குத்துவிளக்கேற்றும் தருணத்தில் பலத்த கரகோஷங்களோடு இனிய நிகழ்வாக இப்பொழுது குத்துவிளக்கேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமிகு சுதா மேம் அவர்கள், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராஜ்குமார் சார் அவர்கள் மற்றும் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் குத்துவிளக்கேற்றி இந்த இனிய நிகழ்வை மங்களகரமான நிகழ்வாக மாற்றிக்கொண்டு தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாநாட்டில் சீரோடும் சிறப்போடு உங்களுடைய வாழ்த்துக்களோடு இப்பொழுது மாநாட்டில் இருக்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இமயவரம்பன் அவர்கள் நூலை வெளியிட TSR சுபாஷ் அவர்கள் விழா மலரை பெற்றுக் கொள்கிறார்கள். மரியாதைக்குரிய MP மற்றும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். விழா மலர் இப்பொழுது மரியாதைக்குரிய MP அவர்கள், மரியாதைக்குரிய MLA அவர்கள் அவர்களுடைய முன்னிலையில் வழக்கறிஞர் சுதா அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய
கைதட்டல் மட்டுமே இந்த மாநாட்டினுடைய கோரிக்கை வெல்வதாக இருக்கும். இரண்டாவதாக, பல 10 ஆண்டுகள் அங்கீகாரம் பெற்று செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்பது நமது நீண்ட நாள்கள் இடம்பெற்ற வரலாறே இல்லை. அப்ப எதற்காக அந்த குழு அமைக்கப்படுகிறது என்ற நிலை இருக்கிறது. இனிமேல் அரசு அமைக்க இருக்கின்ற தனியார் பள்ளிகளுக்கு எந்த குழு அமைத்தாலும் தனியார் பள்ளி தாளாளர்களையோ இல்லை சங்க நிர்வாகிகளையோ அந்த குழுவிலே இடம்பெற செய்ய வேண்டும் என இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டு பத்திரப்பதிவிலிருந்து ஒரு தற்காலிக தீர்வையாக பெற்றுத்தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஒன்பதாவது கோரிக்கை, எல்லா மழலையர் நர்சரி பிரைமரி பள்ளிகளில் சேர்ப்பதில்லை. நல்லாசிரியர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச
வருகை தந்திருக்கின்றோம். இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற, இங்கே சொல்லப்பட்டிருக்கின்ற கோரிக்கைகள் தொடர்ந்து தமிழக அரசுக்கு
உழைப்பேன் என்று உறுதி.
முதல்ல இங்க இருந்த குழந்தைகள் எல்லாம் ரொம்ப அருமையா நடனங்கள்லாம் ரொம்ப அழகா.
தொடக்கப்பள்ளி Sankaranpandal S Latha Bismi nursery and primary பள்ளி Kuthalam S C Rajarajeswari Vivekananda nursery and primary பள்ளி Akkur. Akkur Vivekananda nursery and primary பள்ளி. A Manimekalai Mahalakshmi nursery and primary பள்ளி.
தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாநாடு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் உள்ள இந்திரபவன் மகாலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 2000த்திற்கு மேற்பட்ட தாளாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டனர். நாங்கள் இந்த மாநில மாநாட்டின் மூலம் அரசுக்கு சில கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கிறோம். தமிழகத்திலே 12,971 பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த பள்ளிக்கூடத்தில் 5.5 லட்சம் ஆசிரியர்கள் வேலை செய்கின்றனர். அவர்களுடைய நலன் பாதுகாப்பதற்காகவும் எங்களது தனியார் பள்ளிகள் சங்கத்தின் சார்பிலே ஒரு முக்கியமாக ஒரு 5 கோரிக்கைகளை அரசுக்கு நான் முன்வைக்க இருக்கிறேன். 2 ஆண்டுகளாக RTE தொகை விடுவிக்கப்படவில்லை. அரசு உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். இதனால் ஏகப்பட்ட பள்ளிகள் பாதிக்கப்பட்டுள்ளன, நிதிச்சுமையில் தவித்து வருகின்றனர். எனவே ஏழை மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது. எனவே அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுடைய நலன் பாதுகாப்பதற்காக தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். 10 ஆண்டுகளாக அங்கீகாரம் பெற்று செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும். தனியார் பள்ளிகளை பாதுகாக்க தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். 5ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளை 8ஆம் வகுப்பு வரை தர உயர்த்த வேண்டும் என சில கோரிக்கைகளை நாங்கள் அரசுக்கு முன்வைக்கின்றோம்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.